ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் பேசுங்க, அதான் நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். kottukkali திரைப்படம் மூலமாக மறுபடியும் நான் உங்களை இந்த இடத்துல சந்திக்க ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல படத்தில் மறுபடியும் நான் நடிச்சுக்கின்ற ஒரு சந்தோஷத்தோட பெருமையாக நான் உங்ககிட்ட நான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த நிறைய இடத்துல நாங்கள் சொல்லிட்டு வர்றோம். அதை தாண்டி எனக்கு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்வியலில் ரொம்ப நெருக்கமான ரொம்ப ஒரு உண்மையான ஒரு கதை இது. ரொம்ப நெருக்கமான ஒரு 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 படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால்தான் இந்த கதை என்கிட்ட சொன்ன உடனேயே நான் கண்டிப்பாக நான் அந்த பாண்டி கேட்டா நான் நடிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இது எல்லா இடத்துலையுமே நிறைய நிறைய இடத்துல நடக்குது, நடந்திருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி கதையை கமர்ஷியலாக, இதுவும் கமர்ஷியல் இல்லைன்னு நான் சொல்லலை, இதுவும் கண்டிப்பாக அங்கங்கே உங்கள் என்டர்டைன்மெண்ட் இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா விதத்திலையும் ஒரு படம் சொல்றதுக்கு எல்லா இயக்குநர்கள் இருக்காங்க, அதுக்கான மக்களும் எல்லாருமே இருக்காங்க. எல்லா படத்தையும் நம்ம பார்த்து வரவேற்றுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி படங்கள் ஒரு உலக சினிமா, உலக சினிமாங்கிற இன்னைக்கு எத்தனையோ உலக சினிமா நம்ம பாராட்டுறோம். உதாரணத்துக்கு நீங்கள் அந்த படம் பாருங்க, இந்த படம் பாருங்க, ஒரு 4 பேர் தான் நடிச்சிருப்பாங்க, 3 பேர் தான் நடிச்சிருப்பாங்க, ஒரு கிராமத்துக்குள்ளதான் இருக்கு, நீங்கள் அந்த படம் பாருங்க, மிரட்டியிருப்பாங்க, அவங்களோட வாழ்வியல சொல்லியிருப்பாங்க. நம்ம எவ்வளவோ சொல்கிறோம் எல்லாம் இதை. அதே மாதிரிதான் இந்த படமும், நம்ம படமும் ஒரு உலக படம் தான். நம்ம படங்களை வந்து உலக அளவில் வந்து அவங்க அவ்வளோ பேர் இன்னைக்கு அதை பாராட்டி இன்னைக்கு நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கு. பெர்லியெல்லாம் வந்து அவ்வளோ பேர் இந்த படத்தை பாராட்டி பேசுறாங்க. அப்படின்னப்ப நம்ம ஊர் மக்கள், நம்ம மக்கள் ஏன் கண்டிப்பாக நம்ம கதையை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க, ஏன் நம்ம படத்துக்கு வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்துக்கும் ஒரு வரவேற்பு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெகுலராக இருக்கிற அந்த சினிமா வரமுறை இல்லாமல், அந்த சினிமா ஃபார்மேட் ரெகுலராக இல்லாமல் இது டோட்டலாக ஒரு வேற மாதிரி ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. இப்படி இந்த படத்தை இப்படி தான் பண்ணணும்னு நினச்சி அவர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வேற மாதிரி நினச்சாலும் பண்ணியிருக்கலாம். இல்லை தயாரிப்பாளரும் கூட இது என்ன 5 கோடி எக்ஸ்ட்ரா போட்டு என்ன வேற மாதிரி ரெகுலராக பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் இப்படி ஒரு படம், இப்படி ஒரு மேக்கிங் நான் வேணும், ரொம்ப நெருக்கமாக கொண்டு எல்லாத்துக்கும் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி அவர் பண்ணியிருக்காரு. நான் அதில் பாண்டியா நடிச்சிருக்கேன், அந்த மீனா கேட்டு எல்லாமே இது எல்லாமே உண்மை. கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரி இதில் நடிக்கிற ஆர்டிஸ்ட், இப்போ எனக்கு அப்படியே ஒரு ஆசை வந்துருச்சு இதில் நடிக்கணும் அப்படின்றது, நீங்களும் அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படத்தையும் தவற விடக்கூடாது. இந்த படம் திரைக்கு வரணும். இங்கே அவார்டு படம் அப்படின்றாலே நம்ம எல்லாமே நினைக்கிறாங்க, ஆடியன்ஸ் வந்து யோசிக்கிறாங்க, அவார்டு படமா அப்போ நம்ம பார்க்குற படம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. அது கிடையாது. அவார்டு படங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டிய படத்தை தான் ஒரு படத்துக்கு விருதே கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் ஒரு கமர்ஷியலாக சில விஷயங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு அவார்டுன்றாலே கண்டிப்பாக எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஆனால் இந்த படத்தையும் நீங்கள் வந்து ஒரு அவார்டு படம் வேற மாதிரி யோசிச்சு தள்ளாமல் இதை ஜனங்க கிட்ட கொண்டு சேருங்க. அப்புறம் எப்படி தான் இந்த மாதிரி படங்களை தேட்டருக்கு வருது? இல்லாட்டா இந்த மாதிரி படங்களை நம்மளுக்குள்ளே ஒரு 10 பேர்த்துக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஒரு கம்மியான அமௌண்ட் போட்டு 10 பேர்த்துக்குள்ள எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஒரு 2 நாட்டில் அவார்டு வாங்கியிருக்கு, ஒரு 4 நாட்டில் அவார்டு வாங்கியிருக்கு, 2 ஸ்டேட்டில் அவார்டு வாங்கியிருக்குன்ட்டு டோட்டலாமே பார்வையாளர்கள் கம்மியாக ஒரு ஒதுக்கப்பட்ட படமாக ஆகுது. நிறையா படங்கள் அப்படி ஆயிடுது. இல்லை அந்த படங்கள் சபைக்கு கொண்டு வந்து எல்லாருமே பார்க்கணும், ஏன் விருது கொடுக்குறாங்க, இந்த படத்தை என்னதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு படமாக மக்கள்கிட்ட கொண்டு நீங்கள் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பேர் கேட்டாங்க அந்த கிளைமேக்ஸ் புரியல அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னா அந்த கிளைமேக்ஸ் அது பாண்டியா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்றத அந்த பாயிண்ட் ஆஃப்ல அவர் அப்படியே இயக்குனர் விட்டுட்டாரு. அதுக்கு ஒரு ஷார்ட் வருஷம் கிளியர் பண்ணியிருந்திருக்கலாம். இல்லை எல்லாத்துக்கும் புரியும் அது, அவன் பாண்டி பார்த்துட்டான், ஃபைனலாக அவன் என்ன முடிவெடுக்கிறான்றது அப்படியே விட்டாரு. அதுதான் நீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் அந்த கிளைமேக்ஸ் நினைக்கிறேன். போயிட்டு உட்காங்க ஒரு 2 மாசமா அந்த இடத்துல அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஆனா இப்போ நான் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போனேன். அந்த அந்த இன்டோர் பிளாக்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ரகலையாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும், எடுத்துட்டு இருப்பாங்க. யாருமே கண்டுக்கிறவே மாட்டாங்க, நடந்து போயிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு சீன் எடுக்கிறோமே, யாருமே இதை கண்டுக்கிறவே இல்லையே, என்னப்பா இது, ஒரு நிறைய ஷூட்டிங் எடுத்து பழகிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தார் அங்கேருந்து. அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், நான் 5 மாசமா தாங்க இங்கே அடிச்சுட்டே கிடக்காங்க இந்த இடத்துல, டெய்லி இதே தாங்க இருக்கும், டெய்லி ரிஹர்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்க இடத்துல உங்களை தவிர இன்னொரு ஆள் அடிப்பாரு, இந்த பொண்ணு இடத்துல இன்னொரு ஆள் இருப்பாப்புல. எல்லாத்துக்குமே வேண்டாம், இது லைவ் சிங் அப்படின்றதுனால ஒன்று ஒரு கொஞ்சம் கடினமானது. அதனால எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ஒரு ரிஹர்சல் கொடுத்துட்டு இந்த படம் ஃபுல்லாக அங்கேயே இருந்து அந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. உண்மைக்கு சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த கேரக்டர்ல. சில நண்பரோட கேட்கலாம், எதுக்கு நீங்க இதை போய் நடிக்கிறீங்க, சில கேள்வி எனக்கு இருந்துச்சு. வேற யார் நடிப்பா, அப்புறம் பல கோடி எடுக்க படங்கள் மட்டும்தான் நடிக்கணுமா என்ன? நடிகன் தானே. ஒரு நடிகன் போய் ஒரு சில படங்கள் ஒரு 100 பேர்த்துக்கு போகிற இடத்துல ஒரு முகம் தெரிஞ்ச நடிகன் போய் நடிச்சாண்டா அது ஒரு 500 பேர்த்துக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி தான் நான் நடிகன், எனக்கு பிடிச்சி பண்ணியிருக்கேன். என்னோட படங்கள்ல நான் எத்தனை படம் பண்ண போறேன்னு தெரியல. அது எத்தனை படமா இருந்தாலும் அதுல முக்கியமான ஒரு படங்கள்ல உங்களோட பாராட்டுகள் பெற்ற படங்கள் இது ஒரு படமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே, kottukkali படம் பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க எல்லாரோட. இந்த படத்துல ஒரு காட்சி வரும், இந்த அம்மா வந்து ஒரு புடிமண் எடுத்து முந்தானையில முடிச்சுக்கிருவா. அவ வந்து ஒரு நம்பிக்கையா கூட இந்த இயற்கை நம்மளுக்கு துணையா இருக்கும்ட்டு நாங்க அப்படிதான் பாக்குறோம். உங்களை இந்த படத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புறோம். ஏன்னா கூழாங்கலுக்கு நீங்க கொடுத்த ஆதரவு தான் எனக்கு இதை எடுக்கிறதுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. திரும்ப ஒன்று நான் பண்ணியிருக்கேன், இதை கண்டிப்பா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன்.